கதாநாயகிகள்லாம் சினிமாவில் நடிச்சு லட்சம் லட்சமா சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் அவங்களோட ஃபர்ஸ்ட் கனவா இருக்கிறது சொந்த வீடு மற்றும் கார் வாங்குறது. நிறைய நடிகைகள் சென்னை மற்றும் ஹைதராபாத் நகரங்கள்ல பல கோடி செலவுல சொந்த வீடு வாங்கியிருக்காங்க. சாதாரண கார்ல பயணிச்ச நடிகைகள் நிறைய பேர் இப்போ ஆடம்பர கார்கள் வாங்கிட்டு அதுல போயிட்டு இருக்காங்க. நடிகை Hansika B M W five series sedan அப்படின்ற சொகுசு காரை வாங்கியிருக்காங்க. இது பத்தி ஹன்சிகா சொல்லும் போது, சின்ன வயசுல இருந்தே கார்ல போகணும் அப்படின்றது என்னோட கனவா இருந்துச்சு. நடிகையாகி சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் அதை நிறைவேற்றி கொள்ள முடிவெடுத்தேன். ஐம்பத்தெட்டு லட்சம் செலவுல பிஎம்டபிள்யூ காரை வாங்கியிருக்கேன். எனக்கு நேவி ப்ளூ கலர் ரொம்பவும் பிடிச்ச கலர் அப்படின்றதால அந்த கலர்ல கார் இல்லை அப்படின்னாங்க. இதுக்காக பல மாசங்கள் வெயிட் பண்ணி அதே கலர்ல காரை வாங்கியிருக்கேன். என்னோட அதிர்ஷ்ட நம்பர் நைன். இந்த பிரத்யேக நம்பரை வாங்குறதுக்காகவும் நிறைய செலவு பண்ணியிருக்கேன். கார் வாங்கின உடனே என்னோட அம்மாவையும் அண்ணனையும் கார்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போனேன். அவங்க பார்வையில வளர்ந்தனா இப்படி சொகுசு காரை வாங்கி அதுல உட்கார வச்சு கூட்டிட்டு போனதை அவங்களால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கமலஹாசன் மகள் ஸ்ருதிஹாசன் தமிழ் தெலுங்குல முன்னணி கதாநாயகியா வளர்ந்துட்டு இருக்காங்க. கமலஹாசன் மகள் அப்படின்றத விட தன்னோட சொந்த கால்ல நிக்கிறதையே அவங்க விரும்புறாங்க. எதுக்காகவும் தந்தை கிட்ட உதவி கேட்கறது இல்ல. கார் விஷயத்திலையும் அப்படிதான். சினிமாவில சம்பாதிச்ச பணத்துல அவரே ஒன்று கூடி செலவுல ரேஞ்ச் ரோவர் ஸ்போர்ட் காரை வாங்கியிருக்காங்க. சொந்தமா சொகுசு கார் வாங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இப்போதான் அது நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நடிகை சமந்தா சாதாரண குடும்பத்துல இருந்து வந்தவங்க. சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பகுதியை சமூக சேவை பயணிகளுக்கு ஒதுக்குறாங்க. ஆனாலும் அவங்களுக்கும் சொகுசு கார் வாங்குற ஆசை இருந்துச்சு. தனக்கு பிடித்தமான B M W X five series காரை எழுபத்தி ஆறு லட்சம் செலவுல வாங்கியிருக்காங்க. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட எண் ஒன்பதை கார் நம்பரா வாங்குறதுக்கும் நிறைய செலவு செஞ்சிருக்காங்க சமந்தா.